சிறந்த தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் மருத்துவராகும் கனவை நிறைவேற்றும் வகையில் இந்திய உருமாற்று பிரிவான மித்ராவும் பெர்டானா பல்கலைக்கழகமும் இணைந்து மருத்துவர் என் கனவு என்ற புதிய திட்டத்தினை தொடங்கியுள்ளனர். ஈராயிரத்து இருபத்தி மூன்று மற்றும் ஈராயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுகளில் எஸ்டிபிஎம் மற்றும் மெட்ரிகுலேஷன் முடித்த மாணவர்கள் சிஜிபிஏ எனப்படும் மொத்த சராசரி புள்ளி மதிப்பீட்டில் மூன்று புள்ளி ஐந்துக்கும் மேல் பெற்றிருந்தால் இத்திட்டத்திற்கு அவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று மித்ராவின் சிறப்பு செயற்குழு தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் தெரிவித்தார்.
ஐம்பது சீட் எம்பிபிஎஸ் சீட் வழங்குறதுக்கு தயாராக இருக்கும். இந்த ஐம்பது சீட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் பத்து சீட் வந்து ஃபுல் ஸ்காலர்ஷிப், அதாவது ஃபுல் ஃபுல்லாக இலவசமாக நீங்கள் டாக்டர் படிக்கிறதுக்கு சலுகை இருக்குது. பேலன்ஸ் நாற்பது வந்து பாதி ஸ்காலர்ஷிப் மற்றும் பிடிபிடிஎன் உதவியோட உங்களுக்கு டாக்டர் படிக்க இந்த யூனிவர்சிட்டியும் மற்றும் மித்ராவும் உதவி உங்களுக்கு செய்யும். இந்த இந்த திட்டத்தோட போ அப்ளிகேஷன் பதினொன்றாம் தேதி டிசம்பர் இருந்து பதினேழாம் தேதி டிசம்பர் வரைக்கும் மித்ரா போர்ட்டலில் திறக்கப்படும்.
மெட்ரிகுலேஷன் முடித்த மாணவர்களுக்கு அரசாங்கத்தில் மருத்துவ கல்வி பயிலும் வாய்ப்பு கிடைக்காமல் போயிருந்தால் அவர்கள் மித்ரா வழங்கும் இந்த வாய்ப்பை நன்முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பிரபாகரன் கேட்டுக்கொண்டார். கடந்த ஆண்டு அதிகமான இந்திய மாணவர்கள் மருத்துவ கல்வி பயில்வதற்கான வாய்ப்பின்றி தவித்ததை மித்ரா நன்கறிந்திருந்தது. அம்மாணவர்களின் எதிர்காலமும் கல்வியும் கேள்விக்குறியாகிவிடக் கூடாது என்ற காரணத்தால் பல பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து மித்ரா பேச்சுவார்த்தை நடத்தியது. அதன் பயனாக பெர்டானா பல்கலைக்கழகத்தின் இணை ஆதரவுடன் ஐம்பது இந்திய மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி பயிலும் வாய்ப்பை மித்ரா பெற்றுள்ளதாக பிரபாகரன் விவரித்தார்.
ஸோ இந்த வாய்ப்பை கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற பார்க்குறவங்க, இந்த காணொலியை பார்க்குறவங்க, கீழே இருக்கிற மாணவ மாணவிகள் மக்களுக்கு போய் சேர்ந்து இந்த அப்ள அப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா நாங்கள் மித்ரா மூலியமாக, யூனிவர்சிட்டி பெர்டானா மூலியமாக அவங்களுக்கு இன்டர்வியூ செஷன் வச்சு அவங்கள ஒரு ஐம்பது டாக்டரை உருவாக்குற திட்டத்தில் நம்ம இறங்கலாம்.
இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் அத்தகவல்களை வழங்கினார்.